ரீசெண்டாக பிரசவித்த தாய்மார்களுக்கு அஹ், ஏகப்பட்ட அட்வைசஸ் வரும். தாத்தா, பாட்டி, அம்மா, அப்பா, பக்கத்து வீட்டுக்காரங்க, எதிர்த்து வீட்டுக்காரங்க, உங்கள் குழந்தைய பார்க்க வர்றவங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஃபோனில் வேற சொல்லுவாங்க, எங்கள் மாமியார் எனக்கு இது கொடுத்தாங்க, உங்களுக்கு இது கொடுத்தாங்களா, இப்படி பலதும் பலதும் வரும். எதை கேட்கறது, எதை விடுறது, இதை செஞ்சால் சரியா தப்பா, எங்கள் டாக்டர் கிட்ட கேட்டால் அவங்க வேற என்ன சொல்கிறாங்களே, நான் என்னதான் பண்ணணும், நான் என்ன பண்ணால் கரெக்ட் அப்படின்னு உங்களுக்கு குழப்பமா இருக்கா? கவலைப்படாதீங்க. முதல்ல வந்து பிரசவம் இது வந்து ஒரு ஃபிசியாலஜி, இயற்கையாக நடக்கிறது. அந்த சமயத்தில் உங்களுடைய பாடி வந்து கொஞ்சம் சென்சிட்டிவாக இருக்கும், ஃப்ரெஜைலாக இருக்கும். இன்னொரு குழந்தைக்கு நீங்கள் வந்து அதோட வளர்ச்சிக்கு, அதோட எக்ஸிஸ்டன்ஸ்க்காக பாலூட்டுவீங்க. ஸோ உங்களுடைய பாடி ஹீலிங்க்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும், அது இல்லாமல் உங்கள் குழந்தைக்கும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு கட்டாயத்தில் இருப்பீங்க. அப்போ வந்து இதை சாப்பிடாத அதை சாப்பிடாத அப்படின்னா உங்களுக்கு எங்கே இருந்து வரும் சத்து? ஸோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் பொதுவாக ஃபுட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்னு கொடுக்கறது இல்லை. ஒரு சிலருக்கு ஏதாவது ஒரு ஒவ்வாமை இருக்கலாம், பேசிக்காவே சில பொருட்கள் ஒத்துக்காது. அது ஒத்துக்கலைன்னா அதை தவிர்த்துருங்க. அதை விட்டுட்டு மாங்காய் சாப்பிட்டா மாந்தம் வரும், கத்திரிக்காய் சாப்பிட்டா அரிப்பு வரும், இந்த மாதிரி எல்லாம் எதுவும் கிடையாது. ஸோ ஜென்ரலி வந்து இந்த லேகியம் கொடுக்கலாமா, அது பண்ணாதான் கரெக்டு அப்படின்னு சொல்லுவே பெரியவங்க கொடுப்பாங்க. நீங்க வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி என்ன ஏதாவது கொடுக்குறீங்க, அது உங்களுக்கு ஒத்துக்குது, பிரச்சனை இல்லை அப்படின்னா நாங்கள் வந்து அதுக்குள்ள வந்து நுழைஞ்சு இன்டர்ஃபியர் பண்றது இல்லை. அவங்க பிரியத்தில் கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா நாங்கள் பொதுவாக அதை ஒன்றும் தடுக்கிறது இல்லை. ஏன்னா மோஸ்ட்லி அதில் வந்து உங்களுக்கு அந்த பெப்பரு, சின்ன ஸ்பைசஸ்ஸு, இல்லை பூண்டு, இந்த மாதிரி எல்லாம் தான் இருக்கும். ஸோ அதை நாங்கள் ஒன்றும் சொல்றது இல்லை, ஏன்னா அது உங்கள் உடம்புக்கு நல்லது தான். அதை தவிர்த்துட்டு நான் புட்டியில் அடைச்சு அதை சாப்பிட்லாமா இது சாப்பிட்லாமான்னா we don't know, அதுக்குள்ளே என்ன இருக்குங்கிறது எங்களுக்கு தெரியல. நாங்கள் வந்து இங்கிலீஷ் மருந்து தான் சாப்பிடணும்லாம் சொல்லலை. ஸ்பெசிஃபிக்காக நாங்கள் வந்து வீட்டில் நல்லா சமைச்சு ஆரோக்கியமான உணவு சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, இதை தான் சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பச்சை தண்ணியில் கை வச்சா சளி பிடிச்சிரும், ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிட்டா சளி பிடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே பண்ணுறது இல்லை. எனக்கு தெரிஞ்சு ஒரு வாரம் வந்து குளிக்காம கூட வந்தவங்க உண்டு. ஏன்னா குளிச்சா வந்து சளி பிடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு. தயவுசெய்து இந்த தப்பெல்லாம் பண்ணாதீங்க, தாராளமா குளிக்கலாம். ஸோ நல்ல ஒரு நாளைக்கு ரெண்டு முறை கூட குளிச்சுட்டு உங்களுக்கு வந்து நார்மல் டெலிவரி ஆயிருந்ததுன்னா அந்த இடத்தையெல்லாம் க்ளீனாக வச்சுக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சப்போஸ் ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாலுமே அட்வைஸ் பண்ணியிருப்போம், எப்போ குளிக்கலாம், என்ன மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும், உங்களோட வூண்ட் கேர் எப்படி பண்ணிக்கணும், இதெல்லாம் சொல்லுவோம். ஸோ மருத்துவர் என்ன உங்களுக்கு அட்வைஸ் பண்றாங்களோ அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கிறது தான் கரெக்டாக இருக்கும். ஸோ அடுத்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் சொன்னால் ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிட்டா ஒன்றும் சளியெல்லாம் பிடிக்காதுங்க. சப்போஸ் உங்களுக்கு வெதர் சரியில்லை, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு ஐ மீன் காஃப்லாம் இருக்குது அந்த மாதிரினா அப்போ மாத்திரம் நீங்கள் வந்து கொஞ்சம் அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்தாலும் வார்ம் வாட்டர் குடிச்சிருங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு எதையும் சாப்பிடாதீங்க, அவ்வளோதான், அதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது. அண்ட் ப்ரெக்னென்சியில் சொன்ன மாதிரியே அடிக்கடி ஏதாவது சாப்பிட்டுக்கிறது நல்லது. நீங்கள் எவ்ரி டைம் ஃபீட் பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல நீங்கள் ஏதாவது குடிச்சுக்கோங்க. குழந்தைக்கு டைம் ஆச்சு, குழந்தை அழுது அப்படின்னா ஓடி போய் உடனே ஃபீட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா சில சமயம் தாய்ப்பாலே வரல, பத்தலை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். உடனே புட்டிப்பால் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதெல்லாம் பண்ணக்கூடாது. நீங்கள் நல்லா தூங்கணும், ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கணும், நல்லா சாப்பிடணும். ஸோ இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தன்னால் வந்து ஃபீடிங் வந்து நல்லா கிடைக்கும். ஸோ அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை.